முக்கியமாக நோன்பின் மூலமாக சில 10 சிறப்பு அம்சங்களை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தருகிறான். முதல் விஷயம் என்ன? நோன்பு தருகிற முதல் செய்தி, அல்லாஹ் சொல்கிறான், உங்களை இரையச்சம் உள்ளவர்களாக புடம்போட்டுக் கொள்வதற்கு, உங்களை இரையச்சம் உள்ளவர்களாக நீங்கள் மாற்றி மெருகேற்றிக் கொள்வதற்கு நோன்பு உங்களுக்கு மிகப்பெரிய பக்க பலனாக இருக்கும். அல்லாஹ் சொன்னான், குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முன்பு உண்டான சமுதாயத்தினர்களுக்கு எப்படி நோன்பு கடமையோ அப்படித்தான் உங்களின் மீதும் அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணத்தை சொன்னான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை பக்தி மிக்கவர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் அதன் நோக்கம். நோன்பில் தவறுகள் செய்வதற்கு மனம் பெரும்பாலும் வருவதில்லை. தவறான சிந்தனைகள் கூட உண்மையான நோன்பாளிகளுக்கு வருவதில்லை. பாவத்தின் பக்கம் கவனம் ஈர்ப்பு பெரும்பாலும் உண்மையாக உள்ளபடியே நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு வருவதில்லை. காரணம் என்ன? நோன்பு அச்சத்தை தருகிறது. நோன்பு நம்மை இறைவனின் உண்மையான விசுவாசியாக மாற்றி கொண்டிருக்கிறது. இதுதான் அல்லாஹ் நோன்பிலிருந்து நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய பிரதான விஷயம். ஒன்று. ரெண்டு, நோன்பு என்னும் என்ன தரும்? அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் யுஸ்தஜன்னு பிஹல் அப்து மினன் நாரி. நோன்பு என்பது, நான் நோற்கும் நோன்பு என்பது நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய கேடயமாக மாறும். பெருமானா சொன்னார்கள், மன்சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பாஅதல்லாஹு அன்ஹு பாஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 கரீஃபா. யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கும் நரகத்திற்கும் இடையிலே எவ்வளவு தூரத்தை ஏற்படுத்துகிறான் என்றால், 70 ஆண்டுகள் ஒருவர் பயணித்தால் எவ்வளவு தூரம் பயணிப்பார், அவ்வளவு தூரத்தை ஒரு நாள் நோன்பு வைத்த நோன்பாளிக்கு அல்லாஹ் தருகிறான். ஒரே ஒரு நாள் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நாள் நோன்பு வைத்தால் அவருக்கும் நரகத்திற்கும் இடையிலே சுமார் 70 ஆண்டு கால தூரம், பயணத்தின் தூரம் அளவிற்கு இடைவெளி கொடுக்கப்படுகிறது என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நோன்பு நரகத்தை விட்டு தடுக்கும் கேடயமாக மாறுகிறது. மூன்றாவது சொன்னார்கள், நோன்பு மன இச்சையை கட்டுப்படுத்துவதற்குரிய மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது. மனது அலைபாயாமல் தடுப்பதற்கு நோன்பு ஒரு மிகப்பெரிய சாதனம். மனதில் தீய எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் கற்பனைகளும் வராமல் தடுப்பதற்கு நோன்பு அது மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. பெருமானா சொன்னார்கள், நமக்கெல்லாம் தெரியும், நிக்காஹின் மேடையிலே படிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ், யா மஅஷர ஷபாப், இளைஞர்கள் கூட்டமே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். பெருமானா சொன்னார்கள், நீங்கள் உடலாலும் பொருளாலும் சக்தி பெற்றிருந்தால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொண்டு இல்வாழ்க்கை வாழுங்கள் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, ஃபமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லஹு விஜாஉன்.
யாருக்கு இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று குறைபாடு இருக்கிறது, உடலில் ஏதோ குறைபாடு, எனவே இல்வாழ்க்கையில் ஈடுபட முடியாது, அல்லது மகர் கொடுக்கும் அளவிற்குண்டான திராணி, அந்த பொருளாதார வளர்ச்சி அவரிடத்திலே இல்லை என்றால் நீங்கள் நோன்பு வையுங்கள். நோன்பு என்பது மனிதனின் காமத்தை அடக்கும், மனிதனின் உணர்ச்சியை கட்டுப்படுத்தும், மனித மனங்களில் எழக்கூடிய தீய சிந்தனைக்கு அது தடுப்பணையை ஏற்படுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிற தீய எண்ணங்களை நம் உள்ளங்களிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு நோன்பு மிகப்பெரிய பயிற்சியை நமக்கு கொடுக்கிறது. நாலாவது நோன்பு, ஹஜ்ரத் பெருமானார் சொன்னார்கள், லா மிஸ்ல வலா ஐதுல, நோன்புக்கு சரிசமமான எந்த அமலும் உலகத்தில் இல்லை. லா மிஸ்ல லஹு வலா ஐதல, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நோன்புக்கு ஈடாக, நோன்புக்கு நிகராக எந்த அமலும் உலகத்தில் இல்லை. தொழுகை நோன்புக்கு ஈடாக இல்லை, ஹஜ்ஜி நோன்புக்கு ஈடாக இல்லை, அள்ளி அள்ளி தரும் தர்மம் ஜக்காத் கொடை நோன்புக்கு ஈடாக இல்லை. எனவேதான் நண்பர்களே, அல்லாவே இதற்கு கூலியாக ஆகிறான். நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட படைப்பாளன் என்றால், எப்படிப்பட்ட ஏக இறைவன் என்றால், அவனுக்கு ஈடு இணை கிடையாது. தன்னை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், குல் ஹுவல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன். லம் யலித், அவன் எந்த பிள்ளையையும் பெறவில்லை. வலம் யூலத், அவன் வேறு எந்த பெற்றோருக்கும் பிள்ளையும் இல்லை. அஞ்சாவது பாயிண்டா வைக்கிறான் அல்லாஹ், வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஈடு இணை நிகர் யாருமே கிடையாது. ஈடு இணையற்ற இறைவன் தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹ். அந்த ஈடு இணையற்றவன் ஈடு இணையற்ற நோன்புக்கு நானே கூலி என்கிறான். ஏன் சொல்லுகிறான்? தொழுகையை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லவில்லை. குறிப்பிட்ட அமல் தொழுகை செய்தால் நீங்கள் இவ்வளவு நன்மை பெறுவீர்கள். ஜக்காத்தை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லவில்லை. ஹஜ்ஜை பற்றி சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லவில்லை. பின்பு ஏன் நோன்புக்கு மட்டும் நான் தான் கூலி, நானே கூலி என்று ஏன் சொல்கிறான்? நோன்பு என்பது இபாதத்துகளிலே ஈடு இணையற்றது. எனவே வணக்க வழிபாடுகளில் ஈடு இணையற்ற இறைவனான அல்லாஹ் இணையற்ற இபாதத்தான நோன்புக்கு அவனே கூலியாக மாறுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹதீஸை விவரிக்கிற பொழுது சொன்னார்கள், யதஉ தஆமஹு வ ஷராபஹு லி, எனக்காக வேண்டிதான் என் அடியான் சாப்பாட்டை தவிர்க்கிறான், குடிமானம் குடிக்காமல் இருக்கிறான்.
பகல் நேரங்களிலே தன் மனதுக்கு நெருக்கமான கல்புக்கு இனியவளான தன் மனைவி இல்லாலோடு இல்லறத்தில் இணையாமல் இருக்கிறான். இதுவெல்லாம் எதற்கு? யாராவது பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா? நோம்பாளியை வெளியேந்து பார்த்து தெரிய முடியுமா நீ நோன்பு வச்சிருக்கீங்களா இல்லையா என்று? தெரியாது. எனக்காக வேண்டி செய்கிறான், என்னை திருப்திப்படுத்த செய்கிறான். எனவே அந்த மகத்தான நோன்பை அந்த அடியான் நோற்பதினாலே நான் தான் அதற்கு கூலி. எனவே ஈடு இணையற்ற அமல் நோன்பு. அஞ்சாவதா சொன்னாங்க, நோன்பாளிக்கு மட்டும் ஸ்பெஷலா என்ட்ரன்ஸ் சொர்க்கத்திலே, அவருக்கு மட்டும் நுழைவு வாயில் என்று தனியாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த நுழைவு வாயிலுக்கு பெயர் தான் ரையான். நபிகள் சொன்னார்கள், அந்த நாளில் அந்த மனிதர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த மறுமை நாளில் அல்லாஹ் கேட்பான், ஐன சாயிமூன், உலகத்தின் நோன்பு நோற்ற நோன்பாளிகளே எங்கே நீங்கள் எல்லாம்? எல்லாரும் எஞ்சிப்பாங்க. எந்திரிச்சவுடன் அவர்கள் எல்லோரும் அந்த ரையான் வாசலின் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே நுழைவார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வைதா தஹலு உகுலிக, அவர்கள் எல்லாரும் மொத்தமா போனதுக்கு பின்னாடி அந்த கேட்டை அல்லாஹ் பந்த் பண்ணிடுவான், க்ளோஸ் பண்ணிடுவான். ஃபலம் யுதுஹல் மின்ஹு அஹதுன், நோன்பாளிகளை தவிர்த்து வேறு யாரும் அதற்குள்ளே போக முடியாது. நோன்பு நோற்றவர்கள் மட்டுமே நுழைவதற்குரிய வாயில் அது, அவர்கள் மட்டுமே போகக்கூடிய வழி அது. அவர்களை சிறப்புப்படுத்தி அவர்களின் மகத்தான அந்த இபாதத்தை மேன்மைப்படுத்தி மற்ற மக்களுக்கு அவர்களின் அந்தஸ்தை உயர்த்தி காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் செய்த ஏற்பாடு நோன்பாளிகளுக்கென்று தனி வாயிலை அல்லாஹ் வைத்தான். இது நோன்பின் மூலமாக நாம் பெறக்கூடிய ஐந்தாவது பலன். ஆறாவது பலன் என்ன? நாம் நோற்கும் நோன்பு நம் பாவங்களை எல்லாம் பரிகாரமாக ஆக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானம் வஹ்திசாபா உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் நன்மையை ஆதரவு வைத்தும் இறை நம்பிக்கையோடும் நோன்பு நோக்கிறாரோ அவர் செய்த முந்திய நாள் பாவங்கள், முன்னாள் காலங்களில் செய்த பாவங்களுக்கு அந்த நோன்பே பரிகாரமாகும். அந்த நோன்பின் மூலம் அவர் செய்த முன்னால் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இப்ப பாவ மன்னிப்புக்கு பாவத்தின் பரிகாரமாக அந்த பாவம் நம் உடலிலிருந்து கரைவதற்கு அல்லாஹ் இந்த நோன்பை காரணமாக்குகிறான். இது ஆறாவது பலன். ஏழாவது பலன், நோன்பு யுஷஃபஉ லிஸ்ஸாயிமி, நோன்பாளிக்கு நோன்பு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும் என்றார்கள் பெருமானார். நாம் நோக்கும் நோன்பு இருக்கிறதே, அது இங்கோடு மட்டுமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே வந்து நமக்கான சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்திலே வாதாடும். அல் குர்ஆன் வஸ்ஸௌம் யுஷஃபிஆனி லில் அப்தி யௌமல் கியாமா. பெருமானார் சொன்னார்கள், மறுமை நாளிலே ரெண்டு விஷயம் அல்லாஹ்விடத்திலே மனிதனுக்காக வேண்டி வாதிடும். ஒன்று அவர் ஓதிய குர்ஆன், இன்னொன்று அவர் நோத்த நோன்புன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நோற்ற நோன்பும் அவர் ஓதிய குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடும். எப்படி தெரியுமா? ஐ ரப் மனஅதுஹு அத்தாம் வஷஹவா பின் நஹார் ஃபஷஃபிஅனி ஃபீஹி. இறைவா, ரமலானின் காலத்திலே பகலெல்லாம் இவர் பசியோடு இருந்தார், நான் அவரை சாப்பிடக்கூடாது என்று தடுத்திருந்தேன், குடிக்கக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தேன், உன் உள்ளத்திற்கு இணக்கமான உன் இல்லாளோடு இல்லறத்தில் இணையக்கூடாது என்று தடுத்திருந்தேன். எனவே நான் அவரை தடுத்து வைத்ததினாலே அதை அவர் தடுப்பாக எடுத்து தன்னை அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டார். எனவே இவருக்காக வேண்டி உன்னிடத்திலே நான் சிபாரிசு செய்கிறேன், என் சிபாரிசை நீ கட்டாயம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று நோன்பு அல்லாவிடத்திலே மன்றாடும் அடம்பிடிக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நோன்பின் மூலமாக பெறுகிற ஏழாவது பலன் இது. எட்டாவது, நம் அந்தஸ்து அல்லாவிடத்திலே உயர்வதற்கு நோன்பு முக்கிய காரணமாகிறது. நபிகள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், ஒரு நோன்பாளிக்கு ரெண்டு விதமான சந்தோஷத்தை அல்லாஹ் தருவான். ஒன்று, அவர் நோன்பு திறக்கிற பொழுது மகிழ்ச்சி, அந்த நீரை பருகியவுடன், பேரித்தம்பன கனியை சுவைத்தவுடன், ஒரு 14 மணி நேரம் பசியோடு காய்ந்த வயத்தோடு இருந்தவர் தண்ணீரை அல்லது குளிர்பானத்தை குடித்தவுடன் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். இரண்டாவது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பிஹி, நாளை மறுமையிலே அல்லாஹ் இந்த நோன்புக்காக வேண்டி அந்த அடியாருக்கு தரக்கூடிய அந்தஸ்துகள், உயர்வுகள், அதை பார்க்கிற பொழுது அவருக்கு ஏற்படக்கூடிய ஆனந்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்னா, நோன்பு திறக்கிற பொழுது ஏற்படுகிற ஆனந்தத்தை விட பன்மடங்காக இருக்கும். ஒரு 14 மணி நேரம் வெறும் வயிற்றோடு பசியோடு அந்த தாகத்தோடு இருந்து அந்த நீரையும் அந்த உணவையும் குடித்தவுடன் நம்மை அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது, மனதிற்கு இதமான ஒரு மகிழ்ச்சி பிறகிறது, ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. இந்த ஆனந்தத்தை விட 100 மடங்கு இல்லை, 1000 மடங்கு இல்லை, லட்ச மடங்கு ஆனந்தத்தை அல்லாஹ் இவர் நோற்ற நோன்புக்கு கூலியை, அந்த அந்தஸ்தை அல்லாஹ் மறுமையிலே காட்டுகிற பொழுது ஏற்படும். அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்து எனக்கு இந்த நோன்பு வாங்கி தந்திருக்கிறது, வாழ்க்கையெல்லாம் ரமதானாக இருந்திருக்கலாமே, இன்னும் இன்னும் அந்தஸ்தை பெற்றிருப்பேனே என்று மனிதன் நினைப்பான். இப்ப எட்டாவது பலன் நோன்பின் மூலமாக நம் அந்தஸ்துகள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படும்.